இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எரேமியா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் திருவசனம். ஆண்டவரின் வாக்குக்கு செவிகொடும், அது உமக்கு நலம் தரும், நீரும் உயிர் பிழைப்பீர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். சில நாட்களில் நம்மை பயப்படுத்தும்படியான சூழ்நிலைகள் வரும். நாம் ஆண்டவரோடுதான் ஒரு வாழ்வை வாழ்ந்து கொண்டு இருப்போம். இருப்பினும் இதுபோல சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில் வரதான் செய்கின்றது. வேலை செய்கின்ற இடத்தில் யாராவது ஒரு பிரச்சனையை தூண்டுவார்கள். குடும்பத்தில் எல்லாம் நன்றாக போய்கொண்டு இருக்கும். ஒரு நாள் ஒரு சின்ன வாக்குவாதம் பெரிய சண்டையில் போய் முடிந்துவிடும். நண்பர்கள் மத்தியில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். இதையெல்லாம் பார்த்து கலங்காதீர்கள், அஞ்சாதீர்கள். இதே போல் பயப்படுத்துகிற நிலைதான் தேசத்தின் மகாராஜாவிற்கு வந்தது. அவன் முன் இருந்த சூழ்நிலையை பார்த்து அவருக்கு அச்சம். என்ன செய்வது, எப்படி இந்த நிலையை சரி செய்வது என்று தெரியவில்லை ராஜாவிற்கு. வீரம் கொண்ட அரசர் வலுவிழந்து கலங்கி நிற்கின்றார். செய்வதறியாது திகைக்கிறார். எப்படி திட்டம் தீட்டுவது, எப்படி நாட்டையும் மக்களையும் உண்டானவை அனைத்தையும் காப்பது தெரியவில்லை ராஜாவிற்கு. அவரிடம்தான் எரேமியா தீர்க்கதரிசி இன்றைய வசனத்தை கூறுகிறார். ஆண்டவரின் வாக்குக்கு செவிகொடும், அது உமக்கு நலம் பயக்கும், நீரும் உயிர் பிழைப்பீர். அரசரே, இதையெல்லாம் பார்த்து பயந்து திகைப்பதால் ஆகப்போவது என்ன? நன்மை நடக்க வேண்டும் என்றுதானே நீ விரும்புகிறாய். அப்படியானால் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரின் வாக்குக்கு செவிகொடு. அது மட்டுமே உனக்கு நன்மையை கொண்டு வரும். அது மட்டுமே உன் உயிரையும் காப்பாற்றும். இதே வார்த்தைகளைத்தான் உங்களை பார்த்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் கூறுகிறார். உன்னை ஏதாவது பயமுறுத்துகிறதா? சூழ்நிலையோ மனிதர்களோ இளம் வயதில் அறியாமல் செய்த தவறோ? நீ காப்பாற்றப்பட உடனே இயேசுவின் வார்த்தையை தேடி படி. அது உன்னோடு பேசும். நீ நடக்க வேண்டிய வழியை தெளிவாய் காட்டும். அந்த வழியில் நட. அப்போது சத்ருவால் பயப்படுத்த முடியாது. பயமுறுத்தும் மனிதர்களால் உங்களை எதுவும் செய்ய முடியாது.
பயமுறுத்தும் சூழ்நிலைகள் இல்லாமல் போய்விடும். மலை போல் வந்த பிரச்சனை பனி போல் கரைந்து போகும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விடும். உன்னை சேதப்படுத்தாது, நீ காப்பாற்றப்படுவாய். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எதையும் கண்டு அஞ்ச மாட்டோம். உமது வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அதை ஆர்வமாய் தேடி படிப்போம், தியானிப்போம், அதன்படி வாழ்வோம். அதுவே எங்களுக்கு ஆசிர்வாதத்தை கொண்டு வரும், எங்கள் சந்ததியை பிழைத்திருக்க செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.